இங்கே பாருங்கள், நம்ம பைரவி லட்சுமியை கூலம் சாப்பிட விடாமல் சேட்டை பண்ணிக்கிட்டு படுத்துருக்கிறா. கூலத்தில் படுத்தா பிக்காது, கூலத்தில் படுத்து பிறண்டுக்கிட்டு இருக்கிறா. லட்சுமிக்கு நாயை கண்டாலே பிடிக்காது. அப்போவே லட்சுமி இருந்தால் அந்த பக்கமே வரமாட்டான், பயந்து ஓடி போயிடுவான். ஆனால் பைரவி பாருங்கள், லட்சுமி சாப்பிட்ற தீனியை லட்சுமி வாயிலேருந்தே பிடுங்குறா. லட்சுமி என்னமோ தெரில, பைரவியை ஒன்றுமே பண்ண மாட்டேங்கிறா. கொஞ்சிரா ஒவ்வொரு நேரத்தில் லட்சுமி. கண்ணுக்குட்டியை போய் அதுக்கு போட்ட தீவனத்தெல்லாம் கொட்டி அதுக்கிட்ட பிறண்டுட்டு இப்போ அடுத்தது லட்சுமிகிட்ட வந்திருக்கிறா. சரியான சேட்டை. இருக்கிறதுலே ஒருத்தர் கூட இந்த மாதிரி சேட்டையெல்லாம் பண்ணலை. வெள்ளச்சியும் பார்த்து பயப்படுவா, எல்லாருமே பார்த்து பயப்படுவாங்க லட்சுமியை. ஆனால் பைரவி இந்த பாருங்க, லட்சுமி வாயிலேருந்தே கூலத்தை பிடுங்கி சாப்பிட்றா. அவ்வளோ சேட்டை. பண்ணுறதெல்லாம் க்யூட்டாக இருக்கும் பார்க்கறதுக்கு. பைரவியை பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.